Hello aspirants, welcome to Magme Medal. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது உங்களுக்கு தெரியுமா, அதாவது டூ you know. பொருட்களின் மீது உயிருள்ள அல்லது உயிரற்ற காரணிகளால் செயல்படுத்தப்படும் தள்ளுதல் அல்லது இழுத்தல் விசையை எ- என அழைக்கப்படும். அத அதாவது பார்த்தீங்கன்னா, இப்போ எனக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள நம்ம பிடிச்சி தள்ளவோ இல்லைன்னா பிடிச்சி இழுக்கவோ செய்யும் போது பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஆசிலேஷன் வந்து கிரியேட் ஆகும். அதுதான் வந்துட்டு ஃபோர்ஸ்னு சொல்லுவாங்க. தமிழ்ல பார்த்தீங்கன்னா விசை. அதிவேகத்தில் இயங்கும் அலைவு இயக்கம். உங்கள் நண்பனை ஒரு அஹ், ஒரு நெகிழி பட்டையின் இரு முனைகளையும் நன்றாக இழுத்து பிடித்துக் கொள்ளுமாறு சொல்லவும். இப்போது அதன் மையப்பகுதியை இழுத்து விடுங்கள். அதன் அலைவானது அதிவேகத்தில் நடைபெறுவதை காண்கிறீர்களா? அதாவது வந்து ஒரு எலாஸ்டிக் ரப்பர் பேண்ட் இருக்குதுங்களா, ஒருத்தர் வந்து ரெண்டு பக்கமும் பிடிச்சி இழுத்து பிடிச்சிக்க சொல்லிட்டு அங்க சென்டர்ல வந்து நம்ம இழுத்து விடும்போது என்ன ஆகும்னா ஒரு ஆசிலேஷன் வந்து அங்க கிரியேட் ஆகும். ஸோ அலைவானது அதிவேகமாக நடைபெறும் நாம் அந்த இயக்கத்தினை அதிர்வுறுதல் என அழைக்கப்படுகிறது. அந்த ஆசிலேஷன் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக நடக்கும்போது என்ன ஆனா- என்ன ஆகும்னா அங்கே வந்து வைப்ரேஷன் கிரியேட் ஆகும். அது வந்து என்ன சொல்லுவாங்க, அதிர்வுறுதல்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நம்ம பெல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.